ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முதலீட்டு கிழமையில் கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங் சீரீஸில் அடுத்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தலைப்பு MNC இன்வெஸ்டிங். MNC என்றால் என்ன? மல்டி நேஷ்னல் கார்பரேஷன், பன்னாட்டு நிறுவனங்களை தான் நம்ம எம்என்சின்னு சொல்கிறோம். நம்ம ஊரில் எம்என்சினா உடனே ஒரு வெறுப்பு, அருவெறுப்பு, அவங்க மேலே ஏதோ ஒரு அவநம்பிக்கை, இப்படியெல்லாம் வர்றது ரொம்ப இயல்பு, புதுசே கிடையாது. 70களில் MNC நிறுவனங்களை எல்லா இந்திய அரசியல்வாதிகளும் எதிர்த்தார்கள். அன்னைக்கு அதிகமான இடதுசாரி சிந்தனை இருந்தனால இந்த நிறுவனங்களை எல்லாம் எல்லாரும் கடுமையாக எதிர்த்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் இந்த நிறுவனங்கள்லாம் இந்திய முதலீட்டாளர்களுக்கு தங்கள் பங்குகளை விற்றால் மட்டுமே இந்தியாவில் வியாபாரம் செய்ய முடியும் என்று சில நிபந்தனைகள் அரசினால் அவர்கள் மேல் திணிக்கப்பட்டன. இந்த நிபந்தனைகள் எங்களுக்கு ஏற்புடையதில்லை, நாங்கள் வெளியேறுகிறோம் என்று இந்தியாவை விட்டு வெளியேறிய நிறுவனங்கள் பல. அதில் IBM, Coca Cola ஆகிய ரெண்டு நிறுவனங்கள் மிக முக்கியமானவை. வெளியே போனவங்களை விட்டுருவோம், அவங்க அதுக்கப்புறம் திருப்பி இங்கே வந்தாங்கன்றதான் வரலாறு. ஆனால் உங்கள் நிபந்தனைகளை ஏற்று எங்கள் பங்குகளை உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கு விற்று நாங்கள் இங்கு தொடர்ந்து இருப்போம் என்று சொன்ன நிறுவனங்கள், அவற்றை பற்றித்தான் நாம் இப்போ பேச போகிறோம். இந்த நிறுவனங்கள் ஒரு 3 or 4 டெக்கேட்ஸில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு இந்திய பங்குச்சந்தையில் பிரதான இடத்தை பிடித்து உலக முதலீட்டாளர்கள் இந்தியாவுக்கு வரும்போது கூட அவங்களுடைய முதல் ஃபோக்கஸ் பாயிண்டாக அமைந்து இந்திய இன்ஸ்டிடியூஷன்களுக்கும் ஒரு பெரிய ஸ்டெபிலிட்டியை கொடுத்து LIC மாதிரி கம்பெனிஸ் பண்ண தோல்வி முதலீடுகளுக்கு ஈடு கொடுக்கும் அளவுக்கு வெற்றி முதலீடுகளாக அமைந்து நம்ம மொத்த ஈகோசிஸ்டமையும் ஸ்டெபிலைஸ் பண்ண பெருமை எம்என்சிஸ்க்கு உண்டு. ஆனால் இதனால் MNC எல்லாம் கரெக்டு, அவங்க செய்யக்கூடியதெல்லாம் கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. இந்தியாவில் நிலவுகின்ற கார்ப்பரேட் கவர்னன்ஸ் சூழ்நிலை, நம்ம நாட்டு தொழிலதிபர்களுடைய நம்பகத்தன்மை, அவர்களுடைய வளர்ச்சி சார்ந்த பார்வைகள், அவர்கள் ஏற்படுத்திய வளர்ச்சிக்கான ட்ராக் ரெக்கார்டு, இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது MNC பல இந்திய தொழில் குழுமங்களை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதா தான் சந்தை தொடர்ந்து நினைக்கிறது.
இந்த நினைப்பு மாறக்கூடிய ஒரு காலச்சூழல் அப்பப்போ நமக்கு வந்திருக்கு. பல இந்திய நிறுவனங்கள் வெளிநாட்டில் மட்டுமே போய் லிஸ்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை மட்டுமே பங்குதாரர்களாக ஏற்றுக்கொண்டு ஒரு உலகமயமான ஒரு பிம்பத்தை அமைத்திருப்பதும் சமீப வரலாறு. ஸோ இந்தியன் எம்என்சிஸ் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் பேசுறது ஏற்கனவே இந்தியாவில் வளர்ந்து இந்தியாவை வளர்த்து இந்திய முதலீட்டாளர்களை வளர்த்த எம்என்சிஸை பற்றி தான். எம்என்சிஸ் என்று சொன்னாலே அந்த பன்னாட்டு நிறுவனத்துக்கு அந்த நிறுவனத்தில் எவ்வளவு ஷேர் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓனர் என்பவர் வெளிநாட்டில் இருக்கிறார், அதாவது ப்ரமோட்டர். அந்த ப்ரமோட்டர் வெளிநாட்டில் இருக்கும்போது அவங்க இந்த நாட்டு நிறுவனங்களில் எவ்வளவு ஷேர் வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். பல எம்என்சிஸ்க்கு கிட்டத்தட்ட 75% ஷேர் இருக்கும். அப்போது இந்திய முதலீட்டாளர்கள் வெறும் 25% ஷேர் தான் வச்சுருப்பாங்க. வேறு பல எம்என்சிஸ்க்கு 50லேருந்து 60% ஷேர் இருக்கும். ஆனால் 51க்கு கீழே ஜென்ரலாக எம்என்சிஸ் இந்தியாவில் ஷேர் ஹோல்டிங்கை வச்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். மாறாக இந்திய ஆண்டர்பிரனர்ஸ் ஷேரை வந்து குறைவாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது அதிகம். ஆனால் எம்என்சிஸ் தேவையான கேபிட்டலை இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. அந்த கேபிட்டலை தொடர்ந்து இந்த இடத்துலையே வச்சுருக்காங்க, அதை வளர விடுறாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நிறுவனத்தினுடைய மதிப்பு குறைந்தால் அவங்களே முன் வந்து அவங்க கையில் இருக்கிற காசை வச்சுட்டு சந்தையில் அந்த பங்குகளை வாங்கி அவைகளை எக்ஸ்டிங்விஷ் பண்ணிடுவாங்க. ஸோ ஈக்விட்டி கேப்பில் ரெடியூஸ் பண்ணிடுவாங்க. அப்படி பைபேக் பண்ணி ரெடியூஸ் பண்ணும்போது அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் மேலும் கூடுகிறது. ஸோ எம்என்சிஸுக்கு நம்ம சந்தை மேலேயும் சரி, அவங்களுடைய இந்த இந்திய ஆப்ரேஷன்ஸ் மேலேயும் சரி, நம்முடைய எக்ஸ்சேஞ்சஸ் மேலேயும் சரி, நம்முடைய பொருளாதார வாய்ப்புகள் மேலேயும் சரி அபரிமிதமான நம்பிக்கை இருந்து வருகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த நம்பிக்கை என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆரம்பிச்சதுன்னா வற்புறுத்தல், நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் ஆரம்பித்தது. ஆனாலும் ஒரு 4 டெக்கேடில் அந்த நிர்பந்தம் வற்புறுத்தல் எல்லாம் கடந்து அந்த பிரச்சனைகளை ஒரு வாய்ப்பாக அமைத்து கொண்டு இன்னைக்கு அவங்களுடைய இந்தியன் கம்பெனிஸ் வந்து குளோபல் கம்பெனிஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரணாகவும் அந்த ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு இந்த ப்ராஃபிட்டபிலிட்டி ஒரு மிக முக்கிய சப்போர்ட்டாகவும் அமைத்து விட்டார்கள் என்பதுதான் வரலாறு. அதுக்கு காரணம் அவங்களுடைய ஆட்டிடியூட், ஷேர் ஹோல்டர்ஸை அவங்க மதித்த விதம், நிறுவனத்தை நடத்திய விதம், அவங்களுடைய ஆடிட் ப்ராக்டிசஸ், எப்படி அவங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கும் தகவல்களை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்ற அந்த வெளிப்படைத்தன்மை, இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு எம்என்சிஸுக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பை நம் சந்தையிலும் சரி வெளிநாட்டு சந்தைகளிலும் சரி ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ எஃப்ஐயும் சரி, டிஐயும் சரி, ரீட்டைலும் சரி, எல்லோருமே எம்என்சி பங்குகளை வாங்க அதிகம் விரும்புகிறார்கள். இதனால தான் எம்என்சி பங்குகளுடைய மதிப்பு எப்பவுமே டொமஸ்டிக் ப்ரமோட்டருடைய பங்குகளை விட அதிகமாக இருக்குது. அவங்களோட பிஇ ரேஷியோ அதிகம், market cap அதிகம். ஒரே துறையில் ஒரு எம்என்சி நம்பர் 1ஆகவும் ஒரு இந்தியன் கம்பெனி நம்பர் 2ஆகவும் இருந்ததுன்னா அந்த எம்என்சிக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூவேஷன் மதிப்பீடு எப்போவுமே இந்தியன் கம்பெனி கிடைக்கக்கூடிய மதிப்பை விட அதிகமாக இருந்து வந்திருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு காரணம் அவங்களுடைய கிரெடிபிலிட்டி, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தொடர்ந்து வருகிறது. அந்த வேல்யூவேஷன் எப்போவுமே அதிகமாக தான் இருக்கும். ஸோ எப்படி சார் எம்என்சியை வாங்குறது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். எப்போவுமே எம்என்சி நிறுவனங்கள் ஒரு சைக்கிளில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் முதலீட்டாளர்களின் பார்வையில் பிரகாசமாக தெரியாது. அவங்க ப்ராஸ்பெக்ட்ஸை நம்ம விரும்ப மாட்டோம், நமக்கு நம்பிக்கை கொஞ்சம் குறையும். அந்த நம்பிக்கை கொஞ்சம் குறையக்கூடிய சூழ்நிலையில் மதிப்பு அதிகமாக குறையும், ஒரு 20-30% வேல்யூ குறையும். உதாரணத்துக்கு நேற்று நான் பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10 எம்என்சி கம்பெனி 52 வீக் லோவை அடிச்சிருக்கு. இதில் வேர்ல்பூல் இருக்குது, ஹிட்டாச்சி இருக்குது, பல நிறுவனங்கள் இருக்குது. நீங்கள் 52 வீக் லோ லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எதெல்லாம் எம்என்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனாலும் நிறுவன மதிப்பு இந்த 52 வீக் லோ வந்த பிறகு கூட குறைவாக இல்லை, அட்ராக்டிவாக இல்லை. ஆனாலும் அந்த நிறுவனங்களை நம்ம கவனம் கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு இடத்துல இந்த நிறுவன மதிப்பு ஒரு பாட்டம் ஃபார்ம் பண்ணிட்டு அங்கிருந்து வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்போ Business ஃபார்ச்சூன்ஸ் டேர்ன் ஆகுதோ, எப்போ அவங்களுடைய லாப வளர்ச்சி மறுபடியும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு திரும்புகிறதோ, மார்க்கெட் விரும்பக்கூடிய லாப வளர்ச்சியும் வருவாய் வளர்ச்சியும் எப்போ அவங்க காட்டுறாங்களோ அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட்லேருந்து மறுபடியும் மதிப்பு கூட ஆரம்பிக்கும். கடந்த ஒரு 2-3 ஆண்டுகளில் எம்என்சி பங்குகள் ரொம்பவும் அதிக மதிப்பீட்டில் வணிகமான ஒரு சூழல் இருந்தது. அந்த சூழல் மாறி இன்னைக்கு 52 வீக் லோவை எம்என்சிஸ் அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து 52 வீக் லோவை அடிக்க அடிக்க சில எம்என்சிஸ் நமக்கு பையிங் ஜோன் உள்ள வரலாம். ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய மதிப்பையும் பார்த்து இதை எந்த மதிப்பில் வாங்கினா நமக்கு சாதகம்னு கணித்து வைத்துக்கொண்டு அந்த மதிப்பு வரும் வரை காத்திருந்து அந்த இடத்துல இந்த பங்குகளை வாங்க வேண்டியது நம்முடைய முதலீட்டு கடமை. ஸோ எம்என்சி இறங்கியிருக்கு 52 வீக் லோ அப்படின்னு கண்ணை மூடிட்டு வாங்காமல் இந்த விலையில நான் வாங்குவேன்னு தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த விலை வரும்போது நீங்கள் உங்கள் முதலீடை செய்ய வேண்டும். ஸோ ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோடும் சரியான எதிர்பார்ப்புகளோடும் எம்என்சி பங்குகளை அணுகினால் சரியான முறையில் அந்த பங்குகளை வாங்கி நம்ம போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கிட்டு லாங் டேர்மில் வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு வாய்ப்பை MNCs தொடர்ந்து கொடுத்து வருகின்றன, இனியும் தரும். அதில் மாற்று கருத்தை இருக்க முடியாது. ஸோ கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங் பண்ண விரும்பக்கூடிய நீங்கள் MNC பங்குகளை கவனமாக ஆய்வு செய்து புரிந்து கொண்டு வருங்காலத்தை பற்றி எதிர்பார்ப்புகளை செட் பண்ணிக்கிட்டு அந்த எதிர்பார்ப்புகள் சார்ந்து உங்களுடைய முதலீடுகளை செய்ய வேண்டும். நம்மில் பலருக்கு ஒரு முக்கியமான சந்தேகம் இருக்கலாம். நான் எப்படி சார் போய் இண்டிவிஜுவல் MNC கம்பெனியை கண்டுபிடிக்கிறது, அதை ஒன்று ஒன்றா போய் எப்படி ரிசர்ச் பண்ணுறது, அதுக்கெல்லாம் ஏது சார் நேரம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கலாம். அப்படி நினைக்கக்கூடியவங்க MNC சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது, பிர்லாவில் இருக்குது, யூடிஐயில் இருக்குது, எஸ்பிஐயில் இருக்குது, ஒவ்வொரு இடத்துலையும் MNC schemes இருக்குது. அதே போல் ETFஸ்லேயும் MNC சார்ந்த ETFs இருக்குது. ஸோ உங்கள் விருப்பப்படி நீங்கள் அந்த குவியல்களை வாங்கி MNC investing பண்ணலாம். ஆனால் யாரால் பொறுமையாக நிறுவன அளவில் ஆய்வு செஞ்சு அதை புரிந்து கொண்டு இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ, உறுதியாக நீங்கள் நிறுவனம் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸை கொடுக்கும். ஏன்னா சில MNC stocks ரொம்ப ரொம்ப சீப்பாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் கிடைக்கும். நான் ரெண்டு உதாரணங்களை உங்களுக்கு அதில் சொல்ல விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு, 2010-11 hindustan unilever shares கிட்டத்தட்ட 100-110 ரூபா வரைக்கும் வந்தது. அங்கேருந்து கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் ஒரு 23-24 டைம்ஸ் அதிகரிச்சிருக்கு. அதே போல் டிமானிட்டைசேஷன் நடந்த போது டைட்டனுடைய பங்கு 275 ரூபா வரைக்கும் வந்தது. அங்கேருந்து இன்றைக்கி 10 மடங்கு வரைக்கும் வந்திருக்கிறது தான் வரலாறு, வெறும் 5 வருஷத்தில். இப்படி சில ஸ்பெஷல் சுச்சுவேஷன்ஸில் சில நிறுவனங்களுடைய பங்குகள் வெகுவாக குறையும். அப்படி குறையும் போது நாம் அந்த நிறுவன பங்குகளை வாங்க வேண்டும். அது வரைக்கும் ப்ரிப்பேர்டாக வெயிட் பண்ணணும். ஸோ இந்த MNC ஸ்டாக்ஸுங்கிற ஏரியாவே க்ளோஸ் ஃபோக்கஸில் வச்சுக்கிட்டு நிறைய கம்பெனிஸை புரிஞ்சுக்கிட்டு எந்த கம்பெனியை நம்ம ரொம்ப விரும்புகிறோங்கிறத உணர்ந்து அதை இன்னும் க்ளோஸாக ட்ராக் பண்ணி அந்த வாய்ப்பு நமக்கு சாதகமாக மாறும்போது அதில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு ப்ரிப்பரேஷன் ரொம்ப முக்கியம், எக்ஸிக்யூஷன் ரொம்ப முக்கியம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் வெயிட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த வெயிட்டிங்கை யார் ஸ்மார்ட்டாக செய்கிறாங்களோ, அதை எப்படி எக்ஸிக்யூஷனாக மாற்றுறாங்களோ அவர்கள் கோல்ட் ஸ்டாண்டர்ட் இன்வெஸ்டிங்கை MNC மூலமாக உறுதியாக செய்து காட்டுவார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களுடன் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.